கோவையில் ஜெஎஸ்டபுள்யூ எம்.ஜி மோட்டார்ஸ் வின்ட்சர் புரோ என்ற பேட்டரி காரை அறிமுகம் செய்தது. கோவை அவினாசி சாலையில் அமைந்துள்ள பிபிஎஸ் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வமான விற்பனை நிறுவனமான ஜெஎஸ்டபுள்யூ எம்.ஜி நிறுவனம் வின்ட்சர் புரோ என்ற பேட்டரி காரை அறிமுக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக எஸ்பிஐ வங்கியின் மாவட்ட பொது மேலாளர் ஹரிஹரன், சிறப்பு அழைப்பாளர்கள் மண்டல மேலாளர் காயத்ரி, ஜெஎஸ்டபுள்யூ எம்.ஜி நிறுவனத்தின் மேலாளர் ரஞ்சித் குமார், சிபிஎஸ்இ மோட்டார்ஸ் எம்ஜி டிவிஷனல் குழுமத்தின் சிஇஓ நீரா, சிஇஓ நோயல் ஆகியோர் கலந்து கொண்டு வின்ட்சர் புரோ புதிய காரை அறிமுகம் செய்து வைத்தனர். வின்ட்சர் புரோ மாடல் காரை குறித்து பிபிஎஸ் மோட்டார்ஸ் எம்ஜி நிறுவனத்தின் divisional personnel Noel, Windsor Pro model battery காரை அறிமுகம் செய்துள்ளோம். இதற்காக முன்பு செப்டம்பர் மாதம் அறிமுகம் செய்த வின்சர் வாகனம் சுமார் இருபதாயிரம் வாகனங்கள் விற்பனை செய்துள்ளோம். அது மட்டுமின்றி இருபத்தி ஒன்பது விருதுகளை பெற்றோம். இதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எங்கள் வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே வாடிக்கையாளர்களிடம் நிறை குறைகளை கேட்டறிந்தோம். அவர்களின் கருத்துப்படி பேட்டரி ரேஞ்ச் முப்பத்தி எட்டு கிலோ வாட்டிலிருந்து ஐம்பத்தி மூன்று கிலோ வாட்டாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு முறை சார்ஜ் செய்தால் நானூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரை சவாரி செய்யலாம். அது மட்டுமின்றி காரின் உட்கட்டமைப்பில் அதிக இடைவெளி இருப்பதால் ஒரு பிசினஸ் கிளாஸ் அளவிற்கு தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் அதிநவீன தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஆறு வண்ணங்களில் இந்த வாகனம் அறிமுகம் செய்துள்ளோம். புதிதாக அராரோ சில்வர், சிவப்பு, நீலம் ஆகிய வண்ணங்களில் அறிமுகம் செய்துள்ளோம். இதுவரை எட்டாயிரம் வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். இனி வரும் காலத்தில் விற்பனை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கின்றோம். மேலும் மலிவான விலையில் ஒரு சொகுசு கார் வாங்கிய திருப்தியை வின்சர் ப்ரோ மாடல் கார் தரும் என்று அவர் கூறினார்.
பேர் பர்னார்ட் நோயல். நான் இங்கே சிஇஓவாக இருக்கேன். பிபிஎஸ் மோட்டார்ஸ் அவினாஷி ரோட்டில் எம்ஜி டீலர்ஷிப்போட சிஇஓவாக இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் வந்து வின்சர் எசன்ஸ் ப்ரோ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னா, எங்களோட வின்சர் எக்ஸிஸ்டிங் வின்சர் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்றைக்கி நாங்கள் லான்ச் பண்ணோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் வண்டி நாங்கள் வந்து விற்றுட்டோம். அது போக அந்த இருபதாயிரம் வண்டி இல்லாமல் இருபத்தொம்போது அவார்டு வாங்கினோம். இதெல்லாம் பா என்ன வந்து எங்களுக்கு பிரதிபலிக்குதுன்னா, கஸ்டமரோட இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களோட வண்டியில் நிறைய இருக்கிறனால எம்ஜியில் என்ன பண்ணாங்கன்னா, திருப்பி இது வந்து அவங்கள்ட்ட எல்லாம் ஃபீட்பேக் கேட்டு என்ன நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு பார்த்தாங்க. பேட்ரி ரேஞ்ச் வந்து முதல்ல இருந்த வண்டி வந்து தேர்ட்டி எயிட் கிலோ வாட் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபிஃப்டி த்ரீ கிலோ வாட் கொண்டு வந்திருக்காங்க. ஃபிஃப்டி த்ரீ கிலோ வாட்டில் என்ன உங்களுக்கு ரேஞ்சுனா நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் ஒரு சார்ஜில். அது போக வந்து என்னென்னா, உங்களுக்கு இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி அந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே கொடுத்தாலும் பேஜ் இன்டீரியர்ஸ் கொடுத்து உங்களுக்கு உள்ள வண்டி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ரிச்னஸ் வரும், பிஸ்னஸ் கிளாஸ் ரிச்னஸ் வரும். இது போக வந்து உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து லேன் அசிஸ்ட். லேன் அசிஸ்ட் என்னென்னா, உங்களுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் பக்கத்தில் வண்டி ரொம்ப பக்கமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும். அடாஸ் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அது வந்து சேஃப்டி ஃபீச்சர். உங்களுக்கு கிராஷ் கண்ட்ரோல் இருக்குது. திடீர்னு ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க, அதை கண்ட்ரோலில் அதை இது பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, மொபைல் எல்லாருமே வந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் மொபைல் பார்த்துட்ருக்கோம். அது நம்மளையே அறியாமல் தனியாக ஓட்டிகிட்டு இருக்கோம். அந்த மொபைல் எடுத்து பார்க்கும்போது திடீர்னு ஒரு வண்டி நடுவில் வந்துருச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக் அதுவே பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் ஃபீச்சர். அது இதில் வந்து ஆறு கலர் கொடுத்துருக்காங்க. நியூவாக வந்திருக்கிறது வந்து அரோரா சில்வரு, ரெட் கலர், அதே மாதிரி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மள்ட்ட பின்னாடி இருக்கிற ப்ளூ வந்து one of the new colours. இது எந்த வண் எந்த ஒரு மாடல்லையுமே வராத ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கஸ்டமரோட சாய்ஸுக்காக கொடுத்துருக்கோம். இந்த நேற்று தான் நம்ம வந்து லான்ச் பண்ணோம். நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் புக்கிங் ஆயிடுச்சு. நாங்கள் மட்டுமே ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு புக்கிங் எடுத்திருக்கோம். இனி ஃபர்தர் டேஸில் இன்னும் நிறைய புக்கிங் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கோம். ஏன்னா இந்த ப்ரைஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் கிடைக்காது. அதனால் எல்லாருமே வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கனால கஸ்டமரோட இதை ந- இது பண்ணி நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இது இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கொண்டு போகாமல் கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அந்த விலை மலிவாக கொடுத்து சர்வீஸ் வந்து ஒரு கஸ்டமர் கூட சொன்னார், ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டி ஈவியில் ஒன்றுமே ஆகலைன்னு சொன்னார். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் எங்களுக்கு வேணுங்கிறத கஸ்டமரோட இதுக்காக நாங்கள் இந்த லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட் என்றைக்கு எங்களுக்கு இருக்கணும். சர்வீஸும் நல்லபடியாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அவினாசி ரோட்டில் இருக்குது எங்கள் showroom. Thank you so much.